அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று நாம் பார்க்க இருக்கும் வரலாற்று திருப்புமுனை சம்பவமானது ஒரு தனிநபர் பற்றியோ அல்லது ஒரு போர் வரலாறோ அல்ல, மாறாக ஒரு சமூகத்தின் வாழ்வையே புரட்டி போட்ட திருப்புமுனை சம்பவமாகும். இன்றளவும் பல குற்றச்சாட்டுகளை சுமந்து கொண்டு பல இன்னல்களையும் பல இனப்படுகொலைக்கும் ஆளாகி கேட்க நாதியற்ற நிலையில் உள்ள இந்த இஸ்லாமிய சமூகத்தின் பாதுகாப்பு அரணாக இருந்த ஹிலாஃபத்தின் வீழ்ச்சியை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் நாள், ஹிஜ்ரி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி இரண்டு ரஜபு பிறை இருபத்தி எட்டாம் நாள் உஸ்மானிய ஹிலாஃபத்தின் கடைசி நாளாக இருந்தது. அதன்பின் பிரிட்டன் ஆளுமை ஏற்று பல நாடுகளாக துண்டாடப்பட்டது. உஸ்மானியர்கள் இஸ்லாத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்தார்களா இல்லையா, ஹிலாஃபத்தின் வரைமுறைகளை பின்பற்றினார்களா என்ற விவாதங்கள் ஒரு புறம் இருந்தாலும், இஸ்லாமிய ஹிலாஃபத் என்ற கட்டமைப்பின் கடைசி கல் உடைத்து எடுக்கப்பட்ட நிகழ்வே இந்த வீழ்ச்சியாகும். வரலாறு எத்தனையோ வீழ்ச்சியை கண்டிருக்கும். பல ஆட்சியாளர்கள் பல வெற்றியாளர்கள் சரிந்துள்ளார்கள். ஆனால் முஸ்லிம்களின் இந்த வீழ்ச்சியும் பிறகு இதர சமூகத்தை வழிநடத்தும் பொறுப்பிலிருந்து விலகி போனதும் இறுதியில் அவர்கள் வாழ்க்கை களத்திலிருந்தும் செயல்களத்திலிருந்தும் விலகியதும் போன்றவை பல வரலாற்று நிகழ்வு போல் அல்ல. இது ஒரு அரிதான நிகழ்வுதான். இந்த நிகழ்வுக்கு வரலாற்றில் நிகர் வேறு எதுவும் இல்லை. இந்த நிகழ்வு அரபுலகை மட்டும் பாதிக்கவில்லை. ஒவ்வொரு பகுதியிலும் இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்ற முஸ்லிம்களை மட்டுமல்ல, இது மனித குலத்திற்கே பேரிடரான நிகழ்வாகும். இந்த மாபெரும் வீழ்ச்சியை இந்த உலகம் நடுநிலையாக அணுகினால் இனவெறி எனும் திரை விலக்கி இன்று ஒப்பாரி வைத்திருக்கும், கூப்பாடு போட்டிருக்கும். இந்த உலகம் இதை ஒரு கருப்பு தினமாக கடைபிடித்திருக்கும். பூமியின் சமநிலையை தரவந்த இறையாட்சியின் வீழ்ச்சி அல்லவா இது? அக்காலத்தில் ஏதோ ஒரு நிலப்பரப்பை கைப்பற்றி அங்குள்ள மக்களை அடிமைப்படுத்தி வைத்துக்கொண்டு சுகபோக வாழ்க்கை அனுபவித்த எத்தனையோ அரசுகள் வீழ்ச்சியடைந்தன. அதில் யாருக்கும் ஒரு இழப்பும் இல்லை.
இந்த உலகம் பல ஆயிரம் ஆட்சி மாற்றங்களை பார்த்திருக்கும். அதற்காக யாரும் வருத்தப்படவும் இல்லை. வீழ்ந்து போன ஆட்சியாளர்கள் எல்லாம் மக்களுக்கு நன்மை செய்திடவும் இல்லை. அது மட்டுமன்றி அவர்களில் பலர் பூமிக்கு பாரமாகவே வாழ்ந்து மறைந்தனர். இன்னும் சிலர் நிலப்பரப்பில் நோய் கிருமிகளைப் போல் தீமைகளால் பரவி இருந்தனர். நோயுற்ற பகுதியை வெட்டி எடுப்பது போல் அவர்கள் இந்த பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டார்கள். ஆனால் மனித உடலுக்கு ஆரோக்கியம் கிடைத்தது போல் மனித குலத்திற்கு இறை தூதர்களாய் வந்த நபிமார்களின் கொள்கையை சுமந்து வந்த முஸ்லிம்களின் இந்த வீழ்ச்சியானது நாம் எப்படி இலகுவாக கடந்திட முடியும்? இந்த முஸ்லிம்களின் வீழ்ச்சியானது மனித சமுதாயத்தின் உயிர்போல் திகழும் ஒரு கொள்கையின் வீழ்ச்சியாகும். உலகம், மார்க்கம் ஆகிய இரண்டும் எதன் மீது அமைந்துள்ளதோ அதன் தூணே தகர்ந்து போனால் எப்படி இலகுவாக கடந்திட முடியும்? இந்த வீழ்ச்சியை பற்றி ஏன் கிழக்கும் மேற்கும் கவலை கொள்ள வேண்டும்? பல நூற்றாண்டுகள் கடந்தும் ஏன் இதை பேச வேண்டும்? இந்த உலகம் இப்படியும் இயங்கத்தானே செய்யும் என்று பார்க்கையில் இந்த உலக காரியங்கள் எதை நோக்கி செல்கின்றது? முஸ்லிம்கள் ஆட்சியை வீழ்த்தி அதன் மேல் அரசை நிறுவிய ஐரோப்பிய சமுதாயம் முஸ்லிம்கள் வழிநடத்திய உலகை எப்படி வழிநடத்துகின்றனர்? அவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகு உலகம் எப்படிப்பட்ட மாற்றங்களை கண்டுள்ளது? எளிய மக்களின் அபயக்குரல் அடங்கியதா? இனப்படுகொலைகள் தீர்ந்தனவா? இனவெறி அடங்கியதா? அல்லது சமூகத்தின் சகோதரத்துவம்தான் மேலோங்கியதா? இது எதுவுமே இல்லை. மாறாக சமூக நீதியை குழி தோண்டி புதைத்துவிட்டு வல்லவன் மட்டுமே வாழ வேண்டும், எளியவன் அழிக்கப்பட வேண்டும் என்பதே இவர்களுடைய முக்கிய சித்தாந்தமாகும். கிலாபத்தின் வீழ்ச்சியின் போது லண்டன் நாளிதழ் வெளியிட்ட செய்தி இது. உலகையே ஆட்டிப்படைத்த இஸ்லாமிய கிலாபத் ஆட்சி வீழ்ந்தது. இனி முஸ்லிம்கள் ஒன்றிணைய எந்த சந்தர்ப்பத்தையும் நாம் அளிக்கக்கூடாது என அப்போதைய ரிப்பன் பிரபு கூறியிருந்தார். கிலாபத் என்ற இஸ்லாமியர்களுடைய அரசியல் முன்னெடுப்புகள் மீண்டும் இருக்கவே கூடாது என்பதுதான் அவர்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது. ஆக எந்த அளவிற்கு கிலாபத் ஆட்சி முறை இவர்களை பயம் கொள்ள வைத்துள்ளது? மீண்டும் அணிசேர எண்ணிய இராணுவத்தை போராளிகள் என்றனர், கிளர்ச்சியாளர்கள் என்றனர், பிறகு தீவிரவாதிகள் என்றனர். கிலாபத் என்ற சொல்லை வன்முறை தரும் சொல்லாக மாற்ற எண்ணினர். எத்தனை நாடகங்கள், எத்தனை அவதூறுகள்! இப்படி கிலாபத் பூமியில் செய்ததுதான் என்ன? மேற்கத்தியர்கள் கூறுவது போல் அது ஏகாதிபத்தியமா? இதோ வரலாறு சொல்லும் உண்மையை. நபிகளார் ஏற்றி வைத்த இஸ்லாம் என்ற பெரும் ஜோதி அரேபிய தீபகற்பம் முழுவதும் பரவியது. அதன் செயல் வீரர்களான சஹாபாக்களால் அது அரேபிய தீபகற்பத்தை விட்டு வெளியே வந்தது. உலக வரலாற்றையும் அதன் வரைபடத்தையும் அரை நூற்றாண்டிலேயே மாற்றியமைத்தது. அத்துணை வேகம், அத்துணை விவேகம். நேர்வழி நின்ற ஹலீஃபாக்களின் ஆட்சி, பிறகு வந்த மன்னர்களின் ஆட்சி மக்கள் மீதான நேசத்தை அடித்தளமாக கொண்டு கட்டியெழுப்பப்பட்டது. வரலாறு இப்படி பதிவு செய்கிறது. அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சமத்துவத்தை கொடுத்தார்கள். ஏழைகளை, தாழ்த்தப்பட்டவர்களை தலைநிமிரச் செய்தார்கள். மனிதம் மீது கொண்ட இரக்கத்தால் அவர்களின் உள்ளங்களும் உயிர்களும் கசிந்து உருகின. இரவுகளை வழிபாடுகளால் பிரகாசித்தார்கள். நாட்டின் கடைகோடி மக்களையும் பாதுகாத்தார்கள். தங்களை அரவணைத்து புது வாழ்க்கையை அளித்த ஆட்சியாளர்களுக்கு மக்களும் முழு ஒத்துழைப்பை வழங்கினர். அங்கு அரசுக்கெதிரான போராட்டங்கள் இல்லை, அரசை கவிழ்க்கும் சூழ்ச்சிகள் இல்லை. எல்லோரும் எல்லாவற்றையும் பெற்று நிம்மதியாக வாழ்ந்தனர். அதன் பலனாக அரசு பல துறைகளில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் கண்டது. மருத்துவம், கணிதம், அறிவியல், விஞ்ஞானம், பொறியியல் போன்ற பல்வேறு துறைகளை வடிவமைத்தனர். கிரேக்க மருத்துவ நூல்கள் பல அரபிக்கு மொழிபெயர்க்கப்பட்டன. அக்காலத்தில் முஸ்லிம்கள் நாகரிகமாக வாழ்ந்தனர். வீடுகளில் தனி அறைகள், கழிப்பறை வசதி என எல்லா நாகரிக அமைப்பையும் பெற்றிருந்தனர். செல்வ செழிப்போடு வாழ்ந்த முஸ்லிம்களை கண்டு ஐரோப்பிய உலகம் பொறாமை கொண்டது. இந்த பொறாமையும் தான் சிலுவை படையெடுப்புக்கான காரணமாக கூறப்படுகிறது. வரலாற்று குறிப்புப்படி சிலுவை படையெடுப்புக்கு பிறகுதான் ஐரோப்பிய நாகரிகம் வளர்ச்சியும் செழிப்பும் ஏற்பட்டுள்ளது. அதாவது இந்த படையெடுப்பின் மூலம் முஸ்லிம்களிடமிருந்து பல வளங்களை கொள்ளையடித்தனர். நிலங்கள், வளங்கள் சூறையாடப்பட்டனர். பிறகு நிலை பெற்ற உஸ்மானிய ஹிலாஃபத் மீண்டும் முஸ்லிம்களை வலுப்படுத்தியது. அடுத்தடுத்த உஸ்மானிய ஹிலாஃபத்தின் வெற்றிகள் கிட்டத்தட்ட பதிமூன்றாம் நூற்றாண்டு துவங்கி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பம் வரை அவர்களை நிலை பெற செய்தது. ஹிலாஃபத்தின் வீழ்ச்சியானது ஒரே நாளில் நடந்திட்ட நிகழ்வல்ல, படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற்ற நிகழ்வாகும். இஸ்லாமியர்கள் எப்படி இஸ்லாத்தை பின்பற்றுவதை விட்டு படிப்படியாக முரண்பட்டார்களோ அதுபோல்தான் அதை ஒட்டிதான் ஹிலாஃபத்தின் வீழ்ச்சியும் இருந்தது. ஆம், அரசியலும் மார்க்கமும் தனித்தனியே பிரிக்கப்பட்டது. ஆட்சியாளர்கள் இஸ்லாத்தின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்காமல் தன் சொந்த விருப்பு வெறுப்புகளை பின்பற்றியதும் உலகின் சுகபோக வாழ்க்கைக்கு மதிமயங்கி கிடந்ததும் தான் வீழ்ச்சிக்கான முதல் அடித்தளம். இது ஒன்றுதான் காரணம் என்று இங்கு எதையும் நாம் பொத்தாம் பொதுவாக கூறிட முடியாது. ஒருவன் எப்போது உறங்கினான் என்பதை நாம் எப்படி கூறுவது கடினமோ அதுபோல்தான் நமது வீழ்ச்சியும். ஐரோப்பிய அறிஞர் முஸ்லிம்களை பற்றி இப்படி குறிப்பிட்டுள்ளார். புதிய மார்க்கமாம் இஸ்லாத்தின்படி வாழ்ந்திட வேண்டிய முஸ்லிம்கள் மீது மனிதகுலம் நம்பிக்கை இழந்தது. அதனால் இஸ்லாம் வீழ்ச்சியடைய தொடங்கியது.
ஆம், முஸ்லிம்களிடம் இருந்த ஜிஹாதும் இஜ்திஹாதும் போன்ற குணங்கள் மழுங்கியது. அதாவது நீதிக்காக போராடும் குணமும் அதற்கான சிந்தனையும் ஆய்வுகளை மேற்கொள்ளும் அறிஞர்களும் குறைய ஆரம்பித்தனர். உலக ஆசைகளில் முஸ்லிம்கள் மூழ்கினர், அதனால் வீழ்ந்தனர். இந்த இஸ்லாமிய உலகம் தன் வீழ்ச்சியிலிருந்து மீண்டெழுந்தால், தன் தூக்கத்தை கலைத்து துடித்தெழுந்தால், மனித வாழ்வின் கடிவாளத்தை மீண்டும் பற்றி பிடித்தால் மட்டுமே இந்த உலகம் உண்மையில் வாழும். இல்லையேல் அதுவும் நம்மோடு சேர்ந்து வீழும். மீண்டும் ஒரு வரலாற்று திருப்புமுனை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.